ஏய் அனு, இங்க வா.
ஆ? ராதான்னு செல்லமா கூப்பிடலாம்ல.
சரி சரி, நான் என்ன சொன்னாலும் நீ செய்வியா?
என்னதான் உங்களுக்குள்ள சண்டையா இருந்தாலும் அம்மா இருக்கும்போதேவா?
ஆச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்ன?
நான் என்ன சொன்னாலும் கேப்பியா?
தயாரா இருக்கேன்.
நான் சொன்ன உடனே பீஸ் கேரியரை புடுங்கணும்.
ம் ம்
ஆன்னு சத்தம் கேட்டோன்ன பீஸ் கேரியரை போடணும்.
ஆ ம்
ஓகேவா?
ம்
ம்.
இவ்வளோதானா? எப்போ ஆஃப் பண்ணும்? ஆ நான் ரெடி.
குள்ளச்சிக்கு இந்த எண்ணெய் பத்தாது. புடுங்க. ஐயோ. ஏ மீரா, கீழே வந்து மெழுகுவர்த்தி ஊத்த விடு.
அம்மா, ஆ, வலிக்குதே. ஐயோ.
ஐயோ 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 ஐயோ, அம்மா, என்னாச்சு?
ஏங்க அப்படி கோமாளித்தனமா நடந்துக்கிறீங்க?
அப்பா, என்ன பண்ண?
என்ன பண்ணீங்களா? யாராவது வாழைப்பழத்தை தின்னுட்டு அங்கனக்குள்ளேயே தோலை போடுவாங்களா?
உங்களுக்கு என்னங்க ஆச்சு? ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க? படாத இடத்துல பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஷோ.
அம்மா பூஸ்ட்
இத சாப்பிடுங்க, நான் ஒத்த இடத்துக்கு வெந்நீர் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் வா அப்பா. நான் கீழே விழுந்தது இருக்கட்டும், அவ ஏன் கீழே வரல? நான் கீழே இருந்து கூப்பிட்டேனே.
அதுவா ஐயா, அம்மா கண்ணை மூடிக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தாங்களா, கரண்ட் கட்டானது தெரியல.
அப்புறம்
ஹால்ல சத்தம் கேட்டது, ஃபியூஸ் கட்டி போட சொன்னீங்களா, நானும் போட்டேனா. அப்புறம் கரண்ட் வந்துச்சா, உள்ள வந்து பார்த்தா மல்லாக்கா விழுந்து கிடக்குறீங்க. அம்மா கூப்பிடலான்னு மேல போனா படிக்கட்டெல்லாம் ஒரே எண்ணெய்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன, எண்ணெய தொடச்சிட்டு உங்களை கொண்டு வந்து கட்டெல்லாம் போட்டோம்.
நீ மட்டுமா?
நானும் அம்மாவும் சேர்ந்து தான் போட்டோம்.
ஐயோ, எசக முசகா போட்டு குறுக்கு பிடிச்சுக்கிச்சே, இந்த வலி வலிக்குதே அம்மா.
என்னங்க, எனக்கு ஒரு 5000 ரூபாய் அவசரமா வேணும்.
ஏ என்ன பண்ற? இதெல்லாம் ஒரு பொழப்பா?
டேய், கட்டின பொண்டாட்டி கருவை கலைக்க பிளான் பண்ற நீ எல்லாம் ஏன் பொழப்ப பத்தி கிண்டல் பண்றியா? டேய், நீ பணமும் தரல, உன் பிளானுக்கும் என்ன யூஸ் பண்ணிக்கிட்ட. மவனே, உன்னை எங்க போட்டு கொடுக்கணுமோ அங்க போட்டு கொடுக்குறியா? அம்மா.
என்ன
5-6 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குதே. நைட்டு சுடுதண்ணி எடுத்துட்டு ஒத்தரம் கொடுக்க வர்றேன்னு சொன்ன, வரவே இல்லை. ஏய் என்னடி கேட்டுக்கிட்டே இருக்கேன், சோளக்கட்டு பொம்மை மாதிரி உட்காந்துருக்க ஒண்ணு. அப்பா முட்டியும் போச்சா? ஐயோ, இவன் எங்க நம்மளே கவனிக்க மாட்டேங்கிறா. இதுல வேற டாக்டருங்கிறா. நீ எல்லாம் பொண்டாட்டி அடி.
பொண்டாட்டி நான் கேக்குறேன், எப்படி அடிபட்டுச்சு?
அது வந்து கரண்ட் கட் ஆயிருச்சு, நான் கீழே விழுந்துட்டேன்.
எப்படி கரண்ட் கட்டாச்சு?
என்ன கேட்டா
உன்ன கேட்காம வேற யார கேக்குறது?
போய் இபி ஆபீஸ்ல கேள்றே.
டேய்,
டேயா
பதில் சொல்லிட்டு போடா.
என்னடி ஆளாளுக்கு வாடா போடாங்கிறீங்க?
வேற யார் சொன்னா?
வேலைக்காரி கூட சொன்னா.
வேலைக்காரி ஏன் சொன்னா?
அவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தா நான் திட்டுனேன்.
நீ மட்டும் என்ன தப்பா நடந்துக்கலையா?
நான் என்ன தப்பா நடந்துக்கிட்டேன்?
என் கருவை கலைக்க நடத்தின நாடகம் எனக்கு தெரியும். நீ புரியாம தான் சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கேன்னு நினைச்சேன். எப்போ உன் குழந்தைய கொல்ல துணிஞ்சிட்டியோ என்னால உன் கூட இருக்க முடியாது. உன் தமிழ் என்ன பைத்தியமானதுக்கு அவன் பொண்டாட்டி காரணங்கிறதுக்காக உன் பொண்டாட்டி என்ன நீ பைத்தியமாக்கிடுவ. இப்போ எனக்கு உன்னை விட என் குழந்தைதான் முக்கியம். நான் போறேன்.
ஓ, நைட்டே பேக் பண்ணிட்டியா? ம். ஏண்டி போறதுன்னு டிசைட் பண்ணிட்டு தான் இத்தனை தடவை வாடா போடானியா? இனி நீ நேரா எங்க போவேன்னு தெரியும், அங்க.
Welcome. சிரம்.
பரவாயில்ல சார்.
பரவாயில்ல, உட்காருங்க. What Meera, என்னாச்சு?
சார், அது
இல்லை, வீட்டுக்கே வந்திருக்கீங்க.
என்னோட ப்ரொஃபஷன் என் பர்சனல் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்க வந்திருக்கேன்.
ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளமா? சொல்லுங்க மீரா, டெல் மீ.
இல்லை, பர்சனல் சார்.
என்னடி பர்சனல்? என்ன உன் புருஷன் உன் மேலே சந்தேகப்படுறானா? ஏய், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எம்டிடினா ஏதோ உன் மேலே கைப்பட்டதுக்காக கன்னத்தில் அறையிற. அதை சகிச்சுக்கிட்டு நான் சும்மா இருக்கணும். அதுக்கு தாண்டி முடிவு பண்ணேன். ஜஸ்ட் 4 அன்னோன் கால்ஸ். உன் புருஷன் குழம்பி சின்ன பின்னமாயிருப்பானே. இப்ப புரியுதா நான் யாருன்னு? உன்னை நான் பழி வாங்கணும்னா நீ நல்லா வாழக்கூடாது, உன் புருஷன் உன் கூட சேரக்கூடாது, உன்னை வெறுக்கணும். என்ன பண்ணும் என்ன பண்ணும் என்ன பண்ணும் என்ன பண்ண பண்ணாண்டி, நான் தான் பண்ணேன். உன் பேக்ல காண்டத்தை போட்டதே நான் தாண்டி.
You rascal! இவ்ளோ குழப்பத்துக்கும் நீதான் காரணமா?
ஏய், நீயும் உன் புருஷன் கூட சேர முடியாது. உன் புருஷனும் இன்னும் கொஞ்ச நாள்ல மென்டல் ஆயிடுவான்.
நிறுத்துடா. அவர் நல்ல மனசுக்கு அவர் நல்லா தான் இருப்பாரு. நான் அவரை விட்டு பிரிஞ்சு வந்ததே அவர் குழந்தைய நல்லபடியா பெத்து அவர் கையில கொடுக்கதாண்டா. இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சா அவர் உன்னை கொன்றுவாரா.
ஏய், அதுக்கு நான் உன்னை விட்டாதானடி.
சீ, விடுடா.
ஏன்?